أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஹுஜராத்தினுடைய 11வது வசனத்தை நாம் பார்த்து வருகின்றோம். ஒரு ஆண் இன்ன பிற ஆண்களையும் ஒரு பெண் இன்னொரு பெண்ணை சிறுமைப்படுத்துதல் என்றால் என்ன என்ற யஸ்ஹர் என்ற வார்த்தைக்குத்தான் நேற்றைய முன்தினம் 2 நாட்களுக்கு முன்னால் நாம் அந்த விளக்கத்தை பார்த்திருந்தோம். பின் இரண்டாவது கட்டளையை அல்லாஹு தாலா வலா தல்மிசு அன்ஃபுசக்கும், உங்களுக்குள் நீங்கள் குறை சொல்லிக் கொண்டு தெரியாதீர்கள் என்று குறையை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். மனிதர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நோய், யார் தனக்கு பிடிக்கவில்லையோ அவர்கள் செய்வதெல்லாம் குற்றமாகவே தெரியும், அவர்கள் செய்வதெல்லாம் குறையாகவே தெரியும். இது மனிதர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நோய் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா சூரத்துல் ஹுமசாவில் பேசக்கூடிய அந்த முதல் வார்த்தையை நீங்கள் கவனிக்கலாம். வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா. ஹுமசாவாதிகளுக்கும் லுமசாவாதிகளுக்கும் இப்படி ஒவ்வொருவர்களுக்கும் லிகுல்லி என்று அல்லாஹு தாலா வார்த்தையை போட்டு பேசுகின்றான். இந்த ஒவ்வொருவர்களுக்கும் கேடு உண்டாகட்டும், இவர்களுக்கு நல்ல ஒரு லைஃப் இருக்க போவதில்லை, இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி. அல்லாஹு தாலா மறுமையில் இதற்காக மிகப்பெரிய தண்டனையை வைத்திருக்கின்றான். யார் இவர்கள்? ஹுமசா லுமசா ரெண்டு பேருமே. ஹுமசா என்றால் இழிவுபடுத்துவது, மக்களை எந்நேரமும் இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி தாழ்த்தி அவர்களை பற்றி அவர்களிடத்தில் நடந்து கொள்வது. லுமசா என்றால் குறை சொல்வது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் குறை சொல்பவர்கள். இதற்கு இன்னொரு மீனிங் லுமசாவிற்கு புறம் சொல்லி திரிபவன், குறைகளை புறம் சொல்லுதல். அதாவது குறையை ஒருத்தர்கிட்ட நேரடியா பேசுறது, இது ஒண்ணு. அதாவது அவரையே தாழ்த்தி அவரையே நாசப்படுத்தி. இன்னொன்று, ஒருவருடைய குறையை இன்னொருவரிடத்தில் சென்று சொல்வது. அப்ப குறையை புறம் பேசுவது, அதுவும் அதனுடைய அர்த்தமாக இருக்குது லுமசா என்பது. இப்ப இதே விஷயத்தை அல்லாஹு தாலா சூரா கலமிலும் பேசி காட்டுகின்றான்.
பினமீம், ஹம்மா ஜிம்மஷாஇம் பினமீம், அவன் குறை கூறி கோல் சொல்லி திரிபவன் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். யார் இவர்? அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக, விரோதியாக, துரோகியாக இருந்தவன் தான் வலீத் இப்னு முகீரா. இவனுடைய பெயரை மட்டும் அந்த சூராவில் சொல்லாமல், ஆனால் அவனுடைய கேரக்டர் வைஸ் பற்றி திரும்ப திரும்ப அல்லாஹு தாலா அவனுடைய குணாதிசயங்களை எடுத்து பேசுகின்றான். அதில் ஒன்றுதான் ஹம்மா ஜிம்மஷாஇம் பினமீம், அவன் குறை கூறி கோல் சொல்லி திரிபவன் என்று வலீத் பின் முகைரா இவனை சொல்வதை நாம் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பத்ரு போர் வரைக்கும் நபி அவர்களுக்கு மிகப்பெரிய விரோதியாக இருந்தவன் பத்ரு போரிலே ஒரு சஹாபி இவனுடைய மூக்கை வெட்டிவிட்டார். பத்ரு களத்திலிருந்து மக்காவிற்கு திரும்பியதற்கு பின்னால் பலதரப்பட்ட சிகிச்சை செய்ததற்கு பின்னாலும் சிகிச்சை பலனின்றி இவன் அந்த காயத்தினாலேயே இறந்து போனான் என்பதை நாம் பார்க்கின்றோம். இப்படி அல்லாஹு தாலா ஹுமசாவாக இருக்கட்டும், லுமசாவாக இருக்கட்டும், இதை பற்றி அல்லாஹு தாலா மிக அழுத்தம் திருத்தமாக பேசுகின்றான். இது ஒரு முஃமினுக்கு அழகானதல்ல. ஆனால் தான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் ஒவ்வொரு இடத்திலும் முஃமின்களே முஃமின்களே என்று அழைக்கின்றான். ஹுமசா என்பது செயலால் இழிவுபடுத்துவதை குறிக்கும், லுமசா என்பது சொல்லால் இழிவுபடுத்துவது குறிக்கும் என்று இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய விரிவுரைகளில் கூறுகின்றார்கள். எந்த வகையில் நீங்கள் மக்களை சிறுமைப்படுத்தினாலும் இழிவுபடுத்தினாலும் குறை கூறினாலும் குறைத்து பேசினாலும் இது அல்லாஹு தாலாவிடத்தில் மிகப்பெரிய பாவம் என்றே அவர்கள் கணிப்பிடுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்த உயர்ந்த பண்பு இதுதான். யாரேனும் ஏதேனும் ஒரு தவறு செய்து விட்டாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னார் என்று சொல்லாமல் அதை குறிப்பிடுவார்கள். சிலர் ஏன் இவ்வாறு செய்கிறார்கள் என்று பொதுவாக சொல்வார்கள். யாரிடத்தில் அந்த தவறு இருந்ததோ அந்த சஹாபி அதை உணர்ந்து மாற்றிக்கொள்வார். இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த பழக்கம் இருந்தது. அதே போன்று நாம் பொதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கின்றோம். யாரையும் குறை கூற மாட்டார்கள் என்ற உயர் பண்பு ஒரு புறம் இருக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவையும் குறை கூற மாட்டார்கள். சாப்பிடக்கூடிய உணவு, இந்த உணவு தங்களுக்கு பிடிக்கவில்லையானால் விட்டு விடுவார்கள். ஆனால் அதை என்ன செய்ய மாட்டாங்க, குறை கூற மாட்டார்கள். இது சரியில்லை, இது இப்படி, அது அப்படி என்று குறை கூறுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழக்கத்தில் இல்லாமல் இருந்த ஒரு மிகப்பெரிய அழகிய பண்பு. தங்களுக்கு பிடிக்கவில்லையானால் அதை விட்டு விடுவார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ரமலானில் ஒரு சஹாபி வருகிறார். அல்லாஹ்வின் தூதரே, நான் அழிந்து விட்டேன், நான் அழிந்து விட்டேன், நான் அழிந்து விட்டேன் என்கிறார். என்னப்பா நீங்க செஞ்சீங்க என்று கேட்டதும் அவர் சொன்னார், நான் நோன்பில் இருக்கும் நிலையிலேயே என் மனைவியிடத்தில் இல்லறத்தில் ஈடுபட்டு விட்டேன். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பரிகாரங்கள் சொல்றாங்க. அந்த ஹதீஸை நம்ம பார்த்திருக்கோம். இதில் விஷயம் என்னவென்றால், அவர் யார் என்றே இதுவரைக்கும் நமக்கு தெரியல. ஆனால் இது யார் என்று தெரிந்தவர்கள் அந்த சபையில் இருந்த சஹாபாக்கள் தான். அந்த சபையில் இருந்த சஹாபாக்களில் ஒருவர் தான் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர் யார் என்பதை கண்கூடாக பார்த்தவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்னார் வந்தார் என்று பெயரை சொல்லி ஹதீஸை அறிவித்திருக்கலாமே, ஆனால் இது செய்தி, இது சட்டம் மக்களிடத்தில் சென்று சேர வேண்டும். அதே போன்று இவர் செய்துவிட்ட இந்த தவறு மக்களுக்கு யார் என்று தெரியக்கூடாது என்பதற்காக ஹதீஸில் இப்படி வரும், ஒரு மனிதர் வந்தார், ஜா ரஜுலுன், ஒரு மனிதர் வந்தார். ஏன் அப்படி சொல்லி இருக்கிறாங்க? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹதீஸில் ஒரு மனிதர் வந்தார் என்று ஏன் சொல்றாங்க? அந்த மனிதர் யாருன்னு தெரியாது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. கண்கூடாக பார்த்தாங்க, அவர் யார் என்பது தெரியும், அவர் என்ன செஞ்சார் என்பது தெரியும். இருந்தாலும் ஹதீஸை மக்களிடத்தில் சொல்லும் போது இந்த ஹதீஸினால் மக்களுக்கு தேவையானது சட்டம் தானே தவிர அவர் யார் என்பது தேவை கிடையாது. ஏனென்றால் அவர் ஒரு தவறு செய்து வந்திருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிலையில் எவ்வளவு கச்சிதமா அதை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க பாருங்க சஹாபாக்கள். ஒருவரை பற்றி எடுத்து சொல்லும் போது சட்டம் செல்ல வேண்டும் மக்களிடத்தில், ஆனால் அவருடைய பேர் செல்லக்கூடாது என்பதில் எவ்வளவு துல்லியமாக அவர்கள் பயன்பட்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மாஇஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். அல்லாஹ்வின் தூதரை, நான் விபச்சாரம் செய்து விட்டேன், இதற்கு என்ன தண்டனையோ நீங்கள் நிறைவேற்றுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலதரப்பட்ட கட்டங்களுக்கு பின்னால் ரஜ்ம் என்ற கல்லடி சட்டத்தை அவரின் மீது நிறைவேற்றினார்கள். அவர்களும் வஃபாத்தாகிவிட்டார்கள். இறந்து போன சில நாட்களுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சில சஹாபாக்கள் சென்று கொண்டிருக்கும் போது இரண்டு மனிதர்கள் இப்படி பேசிக் கொண்டார்கள். இவராகவே வந்தார். மாயிஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அவர்கள் தண்டனை நிறைவேற்றப்பட்டு வஃபாத்தானதற்கு பின்னால் பேசுகிறார்கள் இரண்டு நபர்கள். இவராகவே நபி அவர்களிடத்தில் வந்து இவருடைய தப்பை இவராகவே பகிரங்கப்படுத்தி ஒரு நாய் இறந்து போவதை போன்று இறந்து போனாரே என்று பேசிக் கொண்டார்கள். இப்படி பேசியதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதில் விழுந்து விட்டது. அந்த கூட்டத்தில் கொஞ்ச தூரம் சென்று கொண்டு அங்கு ஒரு கழுதை செத்து இருந்தது. துர்நாற்றம் வீசி மக்கி போன நிலையில், மிகவும் கேவலமாக பார்ப்பதற்கு அருவருப்பான நிலையில் அந்த கழுதையினுடைய உடல் ஊசி போய் கெட்டு போய் கிடந்தது. அந்த இடத்தில் நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி இப்படி பேசினீர்களே, யாரது என்று அழைத்தார்கள். இவர்கள் தான், இவர்கள் தான், இந்த ரெண்டு பேர் தான் அந்த மாதிரி பேசினவங்க. அழைச்சி இந்த கழுதையின் கறியை சாப்பிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை சொல்ல போது அவர்களுக்கு புரியல. அல்லாஹ்வின் தூதரே, இதை ஏன் நாங்கள் சாப்பிட வேண்டும்? ஏன்னா நம்ம பேசினது நபி அவர்களுக்கு கேட்கலன்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் இதை சாப்பிட வேண்டும் என்று கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பேசினீர்களே இப்போது கொஞ்சம் நேரத்திற்கு முன்னால் உங்களுடைய சகோதரரை பற்றி. நபி அவர்கள் எப்படி சொல்றாங்க பாருங்க, உங்களுடைய சகோதரரை பற்றி நீங்கள் பேசினீர்களே, அப்படி நீங்கள் பேசுவதை விட இறந்து போய் கெட்டு போன இந்த கழுதையினுடைய இறைச்சி சாப்பிடுவது உங்களுக்கு மேலானது, இதை நீங்கள் சாப்பிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு தான் இந்த ஹதீஸை சொன்னார்கள். மன் ரத்த அன் இர்லி அஹீஹி ரத்தல்லாஹு அன் வஜ்ஹிஹி நார் யௌமல் கியாமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு சொல்லி இருக்கக்கூடிய ஹதீஸை பாருங்கள். உங்களிடத்தில் ஒருவர் ஒரு சகோதரரை பற்றி தவறாக புறம் பேசுகிறார், குறை கூறுகிறார். இந்த நேரத்தில் அவருடைய பேச்சை யார் திருப்பி விடுவாரோ, அந்த பேச்சிலிருந்து அவருடைய பேச்சின் திசையை யார் திருப்பி விடுவாரோ, நாளை மறுமை நாளையில் இவருடைய முகத்தை அல்லாஹ் நரகை விட்டு திருப்பி விடுவான். இவ்வளவு பெரிய பாக்கியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கிறாங்க பாருங்க. இதைத்தான் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தபூக் போர்ல செஞ்சாங்க. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு எங்கே என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது ஒவ்வொரு சஹாபாக்கள் எழுந்து ஒவ்வொன்றை சொன்னார்கள். ஒருவர் எழுந்து சொன்னார், அவரிடத்தில் செல்வம் மிகைத்து விட்டது, அவருடைய செல்வ நிலைதான் அவரை வராமல் தடுத்து விட்டது. முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் தெரிந்தவரை நாங்கள் அறிந்தவரை அவர் நல்ல நிலையில் தான் இருக்கிறார், ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர் வராமல் இருக்கலாம் என்று முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசியதை நாம் பார்க்கிறோம். இதுதான் அது. ஒரு சகோதரரை பற்றி ஒரு இடத்தில் புறம் பேசப்படும் போது, குறை கூறப்படும் போது, தவறாக சொல்லப்படும் போது அதை கேட்டுக்கொண்டு இருப்பதல்ல, அவருடைய மானத்தை விட்டு விடாமல் அவரை கண்ணியப்படுத்துவது, அவருடைய கண்ணியத்தை கீழே விழவிடாமல் அவரை தூக்கி பிடிப்பது, உயர்த்தி பிடிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய பண்பாக இந்த இடத்தில் நமக்கு காட்டப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிலே சில மனிதர்களை பார்த்தார்கள். அவர்களுடைய நகங்கள் இரும்பினால் ஆன செம்புகளால் ஆன மிகப்பெரிய நகங்களாக இருந்து தங்களுடைய நெஞ்சங்களையே கீறி கீறி தங்களுடைய உடலை காயப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில், ஜிப்ரீலே, யார் இவர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதற்கு, இவர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் மற்ற மனிதர்களுடைய மானத்தை வாங்கியவர்கள், மற்ற மனிதர்களுடைய கண்ணியத்தில் கை வைத்தவர்கள் இவர்கள், மற்றவர்களை பற்றி குறை பேசியவர்கள், மற்றவர்களை பற்றி புறம் பேசியவர்கள் இவர்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னதை நாம் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா மைதானத்தில் சும்மாவா சொன்னார்கள், இந்த ஊர் இந்த நாள், இந்த கட்டடம் எவ்வளவு புனிதமானதோ இதைவிடவும் ஒரு முஃமினுடைய உயிர், பொருள், மானம் புனிதமானது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய இந்த வரிகளை ஒவ்வொருவரும் பிறரை பற்றி பேசுவதற்கான தருணம் வரும்போதெல்லாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அவரை கண்ணியப்படுத்துகின்றோமா அல்லது அவருடைய கண்ணியத்தோடு நாம் விளையாடுகின்றோமா என்பதை நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நான் மீண்டும் சொல்கின்றேன், ஒருவரை பற்றி குறை நம்முடைய கண்களுக்கு தெரிகிறது என்றால், அவருடைய குறையை பற்றி பேசுவதற்கு நம்முடைய வாய் வந்து கொண்டே இருக்கிறது என்றால் உள்ளத்தில் நோய் இருக்கிறது என்பது அர்த்தம். ஏனென்றால் இங்கு குறை இல்லாதவர்கள் யாரும் இல்லை. அல்லாஹு தாலா நாடினால் பாவங்களிலிருந்து பாதுகாப்பான், அல்லது பாவம் செய்தவர்களைத்தான் அல்லாஹு தாலா முஃமின்கள் என்று சொல்லி சொல்கின்றான். அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் தௌபா செய்து திரும்புவார்கள். இங்கு பாவமே செய்யாதவர்கள் என்று எங்கும் குர்ஆன் யாரையும் பேசவில்லை. பாவம் நடந்திருந்தால் தௌபா செய்து திரும்புவார்கள், திருந்துவார்கள். அல்லது பாவம் செய்துவிட்டால் அல்லாஹ்விடத்திலே அவர்கள் தௌபா செய்து மன்றாட வேண்டும். இப்படி இருக்கும் பட்சத்தில் ஒருவர் இன்னொருவரை விட தான் தூயவன் நல்லவன் என்று இங்கு பெருமை பாராட்டுவதற்கு எந்த முகாந்தரமும் எந்த இடமும் இஸ்லாம் யாருக்கும் தரவில்லை. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோயிலிருந்து வெளிப்படுவதற்கு துஆவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா, யா அல்லாஹ் என்னுடைய ஆன்மாவிற்கு என் உள்ளத்திற்கு தக்வாவை கொடு. தக்வா உள்ளத்தில் இருந்தால் அடுத்தவர்களுடைய குறை தெரியாது. பின்பு எது தெரியும்? நாம் யார் அல்லாஹ்விடத்தில், நாம் என்ன நன்மைகளை செய்திருக்கிறோம், நாம் எப்படி நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய முகத்திற்கு முன்னால் நிற்கப் போகின்றோம், நம்முடைய அமல்கள் என்ன, அல்லாஹு தாலா போட்டிருக்கக்கூடிய கட்டளைகளில் எத்தனை நாம் நிறைவேற்றியிருக்கிறோம், எத்தனையை பாழ்படுத்தியிருக்கிறோம். இந்த ஆழமான எண்ணம் ஒருவருடைய உள்ளத்தில் தோன்றுமானால் அது தக்வா இருக்கிறது என்பது அர்த்தம். இந்த சிந்தனை இல்ல, அவன் என்ன பண்றான், அவன் என்ன செய்யறான், அவரா அப்படி பண்ணார், இவரா இப்படி பண்ணார், இது எப்போது அடுத்தவர்களுடைய உள்ளத்தில் ஊடுருவி செல்கிறதோ இவருடைய உள்ளம் தக்வாவை விட்டு கொஞ்சம் காலியாக இருக்கிறது என்பது பொருள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த இந்த துஆவை அதிகம் அதிகமாக நாம் கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வஸக்கிஹா, எங்களுடைய உள்ளத்தை, எங்களுடைய உள்ளத்திற்கு நீ தக்வாவை கொடு. வஸக்கிஹா, எங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்து. பிறர்களுடைய குறைகளை, பிறர்களை பற்றிய தவறான எண்ணங்களை எங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது என்றால் இதை விட்டு நீ தூயப்படுத்து என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டிருக்கிறார்கள். இந்த துஆவை அதிகம் அதிகமாக நாம் கேட்க வேண்டும். இதைத்தான் அல்லாஹு தாலா இந்த சூராவினுடைய 11வது வசனத்தில் வலா தல்மிசு அன்ஃபுசக்கும், உங்களுக்குள் நீங்கள் குறை சொல்லிக் கொண்டு தெரியாதீர்கள் என்று இரண்டாம் கட்டளையை அல்லாஹு தாலா பேசுகின்றான்.
சூரத்துல் ஹுஜராத்தினுடைய 11வது வசனம். இந்த இடத்தில் அல்லாஹு தாலா வலா தனாபசு பில் அல்காப் என்று சொல்லிவிட்டு பின்னால் வரக்கூடிய வார்த்தை நமக்கு புரிய வைக்கின்றது. பட்டப்பெயர் எல்லாமே தவறானதல்ல.
மாற்றமாக பட்டப்பெயர்களில் நல்ல பெயர்களும் இருக்கிறது. அதாவது யாருக்கு சூட்டுகின்றோமோ அவரே அதை ஒரு கிரேடாகவும் அதையே அவர் ஒரு சந்தோஷமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நல்ல பெயர்களும் இருக்கிறது. சில நேரங்களில் அவருடைய வேலையை வைத்து அந்த பெயர் வந்திருக்கலாம், அல்லது அவருடைய நல்ல குணாதிசயத்தை வைத்து அந்த பெயர் வந்திருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு காரணத்திற்காக செல்லமாக சில நபர்களுக்கு பெயர்களை சூட்டி அந்த பெயரின் மூலமாகவே நல்ல பெயர் அவருடைய மனதும் புண்படாமல், யாருக்கும் அது கேவலத்தையோ இழிவையோ ஏற்படுத்தாமல் அப்படிப்பட்ட நல்ல பெயர்களை இஸ்லாம் தடை செய்யவில்லை. அதற்கு உதாரணமாக சில விஷயத்தை நாம் பார்க்க வேண்டுமானால், அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூட்டிய பட்ட பெயர் தான் அபூஹிர். அபூஹிர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெயர் சூட்டினார்கள். நாம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்று அந்த பெயரை ஒவ்வொரு ஹதீஸ் கிரந்தங்களிலும் பக்கத்துக்கு பக்கம் பார்க்கிறோம். இப்போது இவர்களுடைய பெயர் இஸ்லாத்தை தழுவுவதற்கு முன்னால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயர் அப்துல் ஷம்ஸ், சூரியனின் அடிமை என்று அவர்களுடைய பெற்றோர்கள் அவருக்கு பெயர் வைத்திருந்தார்கள். பின்பு இஸ்லாத்தை தழுவியதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துர் ரஹ்மான் என்ற பெயரை மாற்றி வைத்தார்கள். ஷம்ஸுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது, ரஹ்மானுக்கு தான் அடிமையாக இருக்க வேண்டும் என்று அப்துர் ரஹ்மான் என்ற பெயரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மாற்றி வைத்தார்கள். பின்பு கொஞ்ச நாள் கழித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய நேரத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பூனையோடு எப்போதுமே இருப்பது வழக்கம். எப்போதுமே அதிகமாக பூனையோடு இருப்பார்கள். பூனையே தன்னுடன் வைத்திருப்பார்கள். பூனையின் அபிமானி அவர்கள். பூனையை அதிகமாக விரும்பினார்கள். இப்ப இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கும் நேரத்தில் திடீரென்று அவருடைய ஆடையிலிருந்து ஒரு பூனை எட்டி பார்த்தது. இதை பார்த்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூஹிர் என்று அழைத்தார்கள். அதாவது பூனையின் தந்தையே என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது ஹிர் தான், பூனை, பூனை என்று சொன்னார்கள். ஹுரைரா என்றால் பூனை குட்டி என்று பொருள். ஹுரைரானா சின்ன பூனை, பூனை குட்டி என்பது பொருள். ஆனால் ஹிர் என்ற இந்த வார்த்தை மருவி மருவி ஹுரைரா என்று சஹாபாக்களுக்கு மத்தியில் பரவ ஆரம்பித்தது. அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்த அப்துர் ரஹ்மான் என்ற பெயரை தாண்டிலும் அபூ ஹுரைரா என்ற இந்த பெயர் தான் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்களுக்கு மத்தியில் பிரபல்யம் அடைந்து அது அப்படியே பிற்காலத்தில் ஹதீஸ் கிரந்தங்களில் எழுதிய ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் அதே போன்ற ஹதீஸ் இமாம்கள் கூட அந்த பெயரை கொண்டே அவர்களை வந்திருக்கிறார்கள். இதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூஹிர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்ததை செல்லமாக ஒரு கிரேடாக எடுத்துக்கொண்டார்கள். நபி அவர்களுடைய வாயிலிருந்து என்னை செல்லமாக இப்படி அழைத்தார்களே என்று எடுத்துக்கொண்டார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகனார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காணவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் விசாரித்த போது, எனக்கும் அவருக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு தந்தையே, என்னிடத்தில் கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியே சென்றிருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் சென்று பார்த்தால் போன கோபத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய துண்டை தூக்கி கீழே போட்டுட்டு ஒரு பரந்த வெளியில மஸ்ஜித் நபவியில மணல், அந்த மணல் மேல அப்படியே படுத்துட்டாங்க, நல்லா தூங்கிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் அவங்களுடைய உடம்புல படிந்திருந்த மண்ணை துடைத்து விட்டு யா அபு துராப் என்று அழைத்தார்கள். அபு துராப் மண்ணின் தந்தையே அப்படின்னு சொன்னாங்க செல்லமாக. இப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு செல்ல பேரும் இருக்கிறது, அபு துராப் மண்ணின் தந்தை என்பது. அது அந்த நேரத்தில் அந்த நிமிடத்தில் சொல்லப்பட்ட பெயர். இப்ப இதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உற்ற தோழரான அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களுடைய இயற்பெயர், ஆரம்ப நாளில் இவர்களுடைய பெற்றோர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வைத்த பெயர் அப்துல் கஅபா, கஅபாவின் அடிமை என்று பெயர் வைத்திருந்தார்கள். பின்பு இஸ்லாத்தை தழுவியதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா என்று பெயரை மாற்றி வைத்தார்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. ஆனால் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு என்றால் யாருக்குமே தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஊரே பொய்ப்பித்துக் கொண்டிருந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆண்களில் முதன் முதலாக மெய்ப்படுத்தியது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். இதனால் அப்துல்லா என்ற பெயர் இருக்கும் போதே சித்தீக் என்ற பெயரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய உண்மையான சரியான குணாதிசயத்தை கொண்டு இந்த சித்தீக் என்ற பெயரை சூட்டினார்கள். பின்பு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா மனைவிமார்களும் விதவைகள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர இவர்கள் மட்டும்தான் இளம் வயதுடையவர்கள். இதை அரபியில் கன்னி கழியாத பெண்ணுக்கு பாக்கிரா என்று சொல்லப்படும். பாக்கிரா தையிபா ரெண்டு இருக்கு. சையிபானா கன்னி கழிந்த பெண், பாக்கிரா என்றால் கன்னி கழியாத பெண். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் என்று அழைத்தார்கள். என் தோழர் சித்தீக் என்பவர் இன்றைய நாளில் இருந்து எனக்கு அபூபக்கரும் ஆகிவிட்டார். அதாவது கன்னி கழியாத பெண்ணின் தந்தை என்று தன் மாமனாரை செல்லமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் என்று பெயர் வைத்தது. பிற்காலத்தில் இன்று வரைக்கும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு என்ற பெயரே அப்படியே படிந்து விட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இது போன்ற பெயர்களில் நல்ல பெயர்களை வைப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை. அது அவருடைய மனதை புண்படுத்தாமல் அழகான முறையில் சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை ஏற்படுத்தும் விதமாக இருப்பின் அது எந்த தவறும் இல்லை. ஆனால் நாம் யாரை அழைக்கின்றோமோ அவர்களுடைய உள்ளத்தை அது நோகடிக்கிறது. அதே நேரத்தில் சமூகத்தில் அவருடைய அந்தஸ்தை குறைக்கிறது, அவருடைய கண்ணியத்திற்கு ஊறு விளைவிக்கிறது என்றால் இதை பற்றி அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். வலா தனாபசு பில் அல்காப், நீங்கள் ஒருவருக்கொருவர் உங்களுக்கு மத்தியில் பட்டப்பெயர்களை சூட்டிக் கொள்ளாதீர்கள். எப்படிப்பட்ட பட்டப்பெயர்? பிக்ஸல் இஸ்முல் ஃபுசூகு பஅதல் ஈமான், நீங்கள் ஈமான் கொண்ட இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னால், முழுமையான நீங்கள் ஈமானியவாதிகளாக அடைந்ததற்கு பின்னால் கெட்ட பெயர்களை சூட்டிக் கொள்வது அழகானதல்ல. அப்போ இழிவு தரக்கூடிய பெயர்களை, பட்டப்பெயரை கொண்டு அவர்களுடைய கண்ணியத்தோடு விளையாடக்கூடிய பெயர்களை வைத்துக் கொள்வது அழகானதல்ல. யாரிடத்தில் இது போன்ற தன்மைகள் இருக்கிறதோ மக்களை சிறுமைப்படுத்துவது, சிறுமைப்படுத்தி பேசுவது, அதே போன்று இரண்டாவது குறை கூறி பேசிக்கொள்வது, மூன்றாவது பட்ட பெயர்களை, கெட்ட பட்ட பெயர்களை சூட்டிக் கொள்வது, புண்படுத்தும் விதமாக பட்ட பெயர்களை வைத்து சூட்டிக் கொள்ளக்கூடிய இந்த பெயர்களை வைத்து அழைப்பதெல்லாம், பாடி ஷேம் செய்வது, அடுத்தவர்களுடைய குறைகளை வைத்து பட்ட பெயரை சொல்வது, இது போன்ற பட்ட பெயர்களை வைத்து அழைக்கக்கூடிய பழக்க வழக்கம் யாரிடத்தில் இருக்கிறதோ இவர்களெல்லாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீள வேண்டிய அளவிற்கு இது பாவம் என்று இந்த வசனம் சொல்கின்றது. வமல்லம் யதுபு, இது போன்ற நிலையில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் தௌபா செய்ய வேண்டும் கண்டிப்பாக. யார் தௌபா செய்யவில்லையோ, தங்களுடைய இது போன்ற காரியங்களில் யார் நிலைத்து இருக்கிறார்களோ, அதாவது அடுத்தவர்களை சிறுமைப்படுத்தி பேசுகிறார்கள், அகங்காரத்தோடு இருக்கிறார்கள், கர்வத்தோடு இருக்கிறார்கள், மக்களை மதிப்பதில்லை, மக்களுடைய குறைகளை ஆராய்கிறார்கள், மக்களுடைய குறைகளை பேசுகிறார்கள், மக்களுடைய கண்ணியத்தோடு விளையாடுகிறார்கள், இப்படிப்பட்ட விஷயத்தில் யார் இருக்கிறார்களோ, அடுத்தவர்களை கேவலப்படுத்தி பட்ட பெயர்களை வைத்து யார் அழைக்கிறார்களோ, இதுக்கெல்லாம் பின்னால் தௌபா செய்யாமல் இருந்தால் ஃபஉலாஇக ஹுமுல் ஸாலிமூன், இவர்கள் அநியாயக்காரர்கள் என்றும் அல்லாஹ் தஆலா தன் புறத்திலிருந்து இவர்களுக்கு ஒரு பெயரை வைக்கின்றார். இது போன்ற தன்மையில் யார் இருக்கிறார்களோ இவர்கள் தௌபா செய்து மீண்டு விடுங்கள். வமல்லம் யதுபு, யார் தௌபா செய்யவில்லையோ ஃபஉலாஇக ஹுமுல் ஸாலிமூன், இவர்கள் ஸாலிம்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் சொல்லி முடிக்கின்றான். அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பானாக. இது போன்ற இழிவான பழக்க வழக்கங்களிலிருந்து நாளை மறுமை நாளையில் நம்முடைய பெயர்களை கொண்டுதான் அல்லாஹ் தஆலா அழைப்பான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அர்த்தமுள்ள நல்ல பெயர்களை உங்களுக்கு நீங்கள் சூட்டிக் கொள்ளுங்கள், நாளை மறுமை நாளையில் உங்களுடைய பெயர்களை கொண்டே நீங்கள் அழைக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நமக்கான பெயர்களை வைத்துக் கொள்வது, அழகான ஒரு பெயரை வைத்துக் கொள்வது மிகச் சிறந்தது.
செல்ல பெயராக அந்த பட்டப்பெயர் இருக்குமானால் அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. ஆனால் பிறரை புண்படுத்தும் வகையில் எந்த பெயராக இருந்தாலும் நிச்சயமாக அதிலிருந்து நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாம் பாதுகாவல் தேடுவோம். சூரத்துல் ஹுஜராத்தினுடைய இந்த 11 வசனத்தை முடித்துவிட்டு 12வது வசனத்தில் இதுவரை எதை பற்றி பேசினோமோ இதை தாண்டி இன்னும் ஆழமாக முஃமின்கள் எந்த பாவத்தில் செல்வார்களோ அதை பற்றி அல்லாஹும் அதிலிருந்து தவிர்ந்து கொள்ளக்கூடிய ஆழத்தை பற்றி இன்னும் ஆழமாக பேசுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அங்கிருந்து தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.